ஒரே மருந்து, ஒரே ஒரு டோஸ், சர்வ ரோக நிவாரணி. இந்த மனசை எப்படி யூஸ் பண்ணணும்னுட்டே நமக்கு தெரியவே இல்லை. நாமளும் திறமையாக அறிவெல்லாம் பயன்படுத்தி செய்கிற மாதிரிலாம் நினச்சி செஞ்சு செஞ்சு அவமானம் தொடர்ந்து என்ன பண்ணுறோம், இதை செஞ்சால் சரியாயிருன்னா அதில் ஒரு வெட்டு, அதை செஞ்சால் சரியாயிருன்னா அதில் ஒரு அவமானம். என்னுடைய அறிவை மாட்டு வண்டியாக பயன்படுத்துகிறேன்னா, டிராக்டராக பயன்படுத்துகிறேன்னா, இல்லை ரன்வேல வச்சு ஃப்ளைட்டாக பயன்படுத்துகிறேன்னா, மூணு மாதிரி பயன்படுத்தலாம். உடல் ஆரோக்கியமோ பொருளீட்டலோ அல்ல அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சுக்குதா? அதுக்காக இல்லை. அப்போ வேற என்ன அப்படின்னா, இதுக்கெல்லாம் வந்து எல்லாத்தையுமே நம்மளை வந்து உள்ளே இருந்து நம்மளை ஒன்று ஆட்டி படைச்சிக்கிட்டே ஒன்று இருக்குது, இருக்குதா இல்லையா? அதுதான் மனசுன்னு சொல்கிறோம். அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம வந்துருக்கோம். கரெக்டாக? அதுக்கு தான் வந்துருக்கோம். இன்னும் சில பேர் வந்து ஞானம் அடைதல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்துருக்கு. சில பேர் மனசு எப்படி செயல்படுதுன்னு வந்துருக்கிறீங்க. சில பேர் ஞானம் அடையிறதுனா என்னன்னு கேட்டு வந்துருக்கிறீங்க. இன்னும் சில பேர் எனக்கு ஞானமும் வேணாம், மனசு எப்படி செயல்படுதுன்னெலாம் எனக்கு தெரிஞ்சுக்கணுங்க வேணாம், எனக்கு என் கவலை போகும் அப்படின்னு ஒரு சிலர். இன்னும் சிலர் எனக்கு இதெல்லாமே வேணாங்க, எனக்கு மன பிரச்சனை தாங்க முடியாமல் நான் மாத்திரை கீத்திரை சாப்பிட்டுக்கிட்டு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எனக்கு நானே சண்டை போட்டுக்கிட்டு பட்டாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்க இங்கே போனால் ஒரு சொல்யூஷன் கிடைக்குமா, அது என்னான்னு பார்க்கலான்ட்டு வந்திருக்கிறேன். இந்த நாலு அடிப்படையை தவிர வேறு ஏதாவது இங்கே வரத்துக்கு காரணம் இருக்குமா? இது வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்காக இந்த வகுப்பே இல்லை. இப்படி ரெண்டு பேர் பேசுகிறதுக்கு பதிலாக நாம் ஒரு 25 பேரும் ஒன்றா பேசிக்கிறோம், அவ்வளோதான். எல்லாருமே பள்ளியில் ஒன்றாக படிக்கும் பள்ளி தோழர்கள், தோள் மேலே கை போட்டு வா மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள அப்படின்னு கேட்குற மாதிரியான அட்மாஸ்பியர் தான். சரியா? அதனால் நீங்கள் தயக்கங்களெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு வெரி க்ளோஸ்லி வெரி ஃப்ராங்காக நீ சொல்கிறது வராதப்பா, எப்படி வரும்? ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஒத்துக்குவீங்களா? என்ன பண்ணுவீங்க? அட்டியே கொடுப்போம், கிடையாதுடா எப்படா சொல்கிறேன்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி ஆர்கியூமெண்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் தரப்பில் நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறது தான் இங்கே இருக்கிற மெயின் கோர். அதனால் நீங்கள்லாம் வந்து சும்மா இருக்கக்கூடாது. என்ன பண்ணணும்? இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுதான் நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறது. சரிதானா? நானும் சும்மா இருக்க மாட்டேன், தொடர்ந்து கல்வியாக கேட்டு தள்ளுவேன், பதில் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். சரியா? அப்போ நம்ம வந்ததோடைய பர்பஸ் என்னன்னா, மனசு எப்படி செயல்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான். மிக்சிக்கு ஒரு மேனுவல் இருக்குது, எப்படி அரைக்கணும்னு ஒரு மேனுவல் இருக்கா? ஃபோனுக்கு ஒரு மேனுவல் இருக்குது, எல்லாத்துக்குமே ஒரு மேனுவல் இருக்குது, எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு மேனுவல் இருக்குது. அதை மீறி அதை பயன்படுத்த முடியுமா? படுத்தினா பொருள் போயிடும், அந்த பொருள் டேமேஜ் ஆகிடும். அது மாதிரி நாம் வந்து காத்தால் தூங்கி ஏஞ்சது முதல்ல நைட்டு படுக்கிற வரையிலும் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதுதான் மனசு. அந்த மனசுங்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்டோட மேனுவல் நமக்கு தெரியுமா? தெரிஞ்சால் நான் ஏப்பா இங்கே கிளாஸுக்கு வரேன்? நாம் கண்டுபிடிக்க போகிறது என்னுடைய மனசு எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறத நானே தெரிந்து கொள்வதற்கு தான் இந்த வகுப்புக்கு வந்திருக்கேன். கரெக்ட்? என் மனம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை என் அறிவை கொண்டு நான் புரிந்து கொள்வதற்காக இந்த வகுப்புக்கு வந்திருக்கேன். ரைட்? ஓகே. இப்போது மனக்கவலையிலிருந்து விடுபடுறதுனாலும் ஞானம் அடைதல்னாலும் மனதின் இயக்கத்தை புரிந்து கொள்வது அப்படின்னு சொன்னாலும் மனநோயின் பிடியிலிருந்து விடுபடுவதுன்னு சொன்னாலும் எல்லாத்துக்கும் நோய்னா ஒரு நோய்க்கு பல பேர், மருந்து நாம் கொடுக்கறது ஒரே மருந்து, ஒரே ஒரு டோஸ், சர்வ ரோக நிவாரணி. சரியா? அது என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். சரி, அதுக்கு முன்னே ஒரு சின்ன ஸ்டோரி கேட்டுட்டு நம்ம போகலாம். நாம் இப்போ எப்படி இருக்கிறோம் அப்படின்னா, ஜென்ரலாக இன்றைக்கி இருக்கிற நடைமுறையில் நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்னா, அதுக்கு தான் இந்த கதை. அடுத்தது நம்ம என்னவோ ஆகணுங்கிறதுக்கு அடுத்த கதை. கதை கேட்குறதுனா ஜாலி தானே, அதனால தான். ஒரு சர்தார்ஜி இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு ஒரு ஃப்ரிட்ஜுக்கிட்ட நின்று இந்த ஃப்ரிட்ஜு என்ன விலை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கடைக்காரன் வந்து இப்படி ஒரு மேலே எங்கேயும் பார்த்துட்டு, சர்தார்ஜியா நீ அப்படிங்கிறான். ஆமாங்கிறாரு. சர்தார்ஜிக்கெல்லாம் ஃப்ரிட்ஜு தர்றதில்லை அப்படிங்கிறான். என்னடா இருந்தாலும் நம்மளை இப்படி அவமானப்படுத்துகிறான் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைப்பா கொடுப்பாங்கிறான். சர்தார்ஜி தானே, உனக்கெல்லாம் ஃப்ரிட்ஜு கிடையாது போ அப்படிங்கிறான். இப்போ சரின்ட்டு என்ன நம்மளை அவமானப்படுத்திட்டான்னு வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணுறாரு, நம்மளை கரெக்டாக அவன் ஏதோ ஒரு நம்மளை ஏதோ ஒரு அடையாளம் வச்சுட்டு நம்மளை அவன் லாக் பண்ணுறான். அவனை நம்ம எப்படின்னு ஹேண்டில் பண்ணணுன்ட்டு அடுத்த நாள் என்ன பண்ணுறாரு, தலைக்கு வந்து ஒரு தொப்பி போட்டுக்கிட்டு டிஷர்ட்டு போட்டுட்டு வேறு மாதிரி இவர் அடையாளம் தெரியாத மாதிரி வேறு கெட்டப்பில் போய் நேற்று எந்த ஃப்ரிட்ஜுக்கிட்ட நின்னாரோ அந்த ஃப்ரிட்ஜுக்கிட்டே நின்று, எப்போ இந்த ஃப்ரிட்ஜு என்ன விலை அப்படின்னு கேட்குறேன். அவன் வந்து, நேற்றே தான் சொன்னனே சர்தார்ஜி, உனக்கு இன்னும் தெரிலையா அப்படிங்கிறான். ச்சே, ஏன்னா எவ்வளோ தூரம் மேக்கப் போட்டு கஷ்டம்லாம் போட்டுட்டு வந்தேன், வந்த உடனே பளிச்சுன்னு சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவமானப்பட்டுட்டு அடுத்த நாள் என்ன பண்ணுறாரு, நமக்கு இந்த குடிமி தாண்டா எப்படியோ ஒன்று காமிச்சு கொடுத்துருது, முதல் இதை நறுக்குடா அப்படின்னு சொல்லி நறுக்கிட்டு தாடி கீடி எல்லாத்தையும் சேவ் பண்ணிட்டு பார்த்தா யாருமே இவரு தான் அந்த ஆளான்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு டோட்டலாக டிஃப்ரெண்ட் ஆகிட்டார். சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே இன்றைக்கி அவனா நாம்பளான்னு பார்த்துட்றது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அதே அந்த ஃப்ரிட்ஜுக்கிட்ட நின்று, ஏப்பா இந்த ஃப்ரிட்ஜு என்ன விலைங்க, நீ குடுமியை கட் பண்ணிட்டீன்னா எனக்கு தெரியாதா, நீ தாடி எடுத்தீன்னா எனக்கு தெரியாதா, சர்தார்ஜி உனக்கு இந்த ஃப்ரிட்ஜு தரதா இல்லை அப்படிங்கிறான். ரொம்ப மனசு வந்து, நீ பொருள் தராத கூட போயிட்டு போட்டோம், எனக்கு அது கூட பெரிய கஷ்டமா இல்லை, நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டுலாம் வரேன், வந்த உடனே சர்தார்ஜி உனக்கு தரது இல்லைங்கிறியா, எப்படி நீ என்னை கண்டுபிடிக்கிற, எனக்கு அது மட்டும் சொல்லு அப்படின்னா. சொல்கிறது உங்களுக்கு கதை புரியுதா? முத நாள் அடுத்த நாள் தொப்பி போட்டு குடுமி தான் பிரச்சனையான்னு மறைச்சேன், நீ அப்பயும் சர்தார்ஜின்ட்ட. மூணாவது நாள் தாடியும் எடுத்து குடுமியும் கட் பண்ணி வேற மாதிரி டோட்டல் கெட்டப்பில் வந்தாலும் கரெக்டாக சர்தார்ஜின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அவன் வந்து சிம்பிளாக சொன்னான், தினம் இந்த வாஷிங் மிஷின்கிட்ட வந்து இந்த ஃப்ரிட்ஜு என்ன விலை என்ன விலைன்னு கேட்குறேன், உன்னை என்னையா பண்ணுறது அப்படின்னா. கதை புரியுதா உங்களுக்கு?
உன்ன மாதிரி ஒரு ஒரு சரியா லூசு தான் எங்கே வந்து கேட்பான். வாஷிங் மிஷின் வந்து இந்த ஃப்ரிட்ஜு என்ன விலை, இந்த ஃப்ரிட்ஜு என்ன விலைன்னு கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னா கதை காமெடியாக இருக்குது இல்லை. இது மாதிரி தான் நாம் இந்த மனசை எப்படி யூஸ் பண்ணணும்னுட்டே நமக்கு தெரியவே இல்லை. நாமளும் திறமையாக அறிவெல்லாம் பயன்படுத்தி செய்கிற மாதிரிலாம் நினச்சி செஞ்சு செஞ்சு அவமானம் தொடர்ந்து என்ன பண்ணுறோம், இதை செஞ்சால் சரியாயிருன்னா அதில் ஒரு வெட்டு, அதை செஞ்சால் சரியாயிருன்னா அதில் ஒரு அவமானம். ஆக அவமானத்திலிருந்து மீண்ட பாடு இல்லையோ தவிர இன்னும் என்ன ஆன மாதிரி இருக்குல்ல, ஒரு வெற்றியை ஒரு கிளாரிட்டியாக தெரிஞ்ச மாதிரி ஒரு ஐடியா நமக்கு இது வரல இல்லை. கரெக்டாக அப்படி தானே இருக்குது. இது வந்து நாம் எப்படி இன்னைக்கு இருக்கிற நம்மளுடைய மனநிலையில் எப்படி இருக்கிறோங்கிறதுக்கு இந்த ஸ்டோரி. இப்படி இருக்கிற மனநிலையை நாம் என்னவா ஆகணும் அப்படிங்கிறதுக்கு இனிமேல் சொல்கிற ஸ்டோரி. ஸ்டோரி 1 முடிச்சாச்சு, ஸ்டோரி 2 சொல்கிறோம். ஓகேவா? ஒரு காட்டுவாசி இங்கே இருக்கிற ஒரு ஏரியா, அபோகாலிப்டான்னு ஒரு படம் இருக்குது, பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு இன்டீரியர்னு வச்சுக்கிங்க புரிஞ்சுக்கிறதுக்கு. ஒரு காட்டுவாசிங்க இருக்கிற ஏரியா. அங்கே ஒரு விமானம் வந்து ஆள் இல்லா விமானம் வந்து ஏதோ ஒரு கோளாறாக அங்கே வந்து லேண்ட் ஆயிடுச்சு. அந்த எங்கே அந்த அவங்க அந்த காட்டுவாசிகள் வசிக்கும் பகுதிக்கு அந்த ஃப்ளைட் வந்துட்டு இவங்கெல்லாம் ராத்திரி தூங்கிட்டு விழிஞ்சு பார்க்குறாங்க. இவங்களுக்கு அதை பற்றி எந்த அறிவும் கிடையாது. பார்த்தோன்னே டே ஏதோ ஒரு புதிய விலங்கு வந்துருச்சுரா அப்படிங்கிறாங்க எல்லாரும் சேர்ந்து. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது இல்லையா, அப்படி தான் சொல்ல, புதிய விலங்கு வந்துருச்சுரா அப்படிங்கிறாங்க. சரின்ட்டு போய் எல்லாரும் வந்து கடிச்சிருமா என்னன்னு தெரிலன்னு அப்படி பயந்து பயந்து வில்லு அம்பு எல்லாம் எடுத்துகிட்டு போகிறான். அதாவது அதுக்கிட்ட சண்டைக்கு போகிறான்னு நினச்சிட்டு போகிறான். அங்கே தொட்டாலும் ஒன்றும் ஆகலை. ஓகே, இது விலங்கு இல்லை, ஏதோ இது தெரில என்னன்னு தெரில அப்படின்னு. ஆனால் எனக்கு என்னன்னு தெரில விட்டான். சரின்ட்டு அப்புறமேட்டு கொஞ்சம் இருக்கும்போது அந்த ஊருக்கு கொஞ்சம் அருகாமையில் இருக்கிற கொஞ்சோண்டு விவரம் தெரிஞ்சவன் மாட்டு வண்டியை பயன்படுத்துகிற அளவுக்கு அறிவு உள்ளவன் அவன் வரான். வந்துட்டோடனே வந்துட்டு என்னங்கிறான் அவன் வந்து இந்த இவங்க எங்கள் ஊருக்கு போகிற ஒரு புதுசாக ஒன்று வந்திருக்குதுன்னு இவங்கெல்லாம் கூப்பிட்டு போய் அவங்க காமிக்கிறாங்க. ஏ இது விலங்குலடா, மாட்டு வண்டிரா அப்படிங்கிறான், பெரிய மாட்டு வண்டிரா அப்படிங்கிறான். அப்படியா சரின்னு சொல்லிட்டு அவனுங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு 4-5 மாடை கட்டி இந்த 2 ஹெலிகாப்டர் வீல்லையும் ஒரு பெரிய கவராக போட்டு கட்டி இழுத்துட்டு போகிறாங்க. அந்த அந்த இருக்கிறவங்க ஏரியா பூரா சுற்றி சுற்றி இழுத்துட்டு வராங்க. வந்தோடனே இது பெரிய மாட்டு வண்டியாட்டிருக்கு அப்படின்னு எல்லாரும் வியப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு கட்டம். இதுக்கு அடுத்தது இன்னும் இதை விட இன்னும் கொஞ்சம் அறிவு மெச்சூரிட்டியான ஒருத்தன் வரான். அவன் டிராக்டர் லெவலுக்கு அவனுக்கு அறிவு இருக்குது. அவன் வந்து என்னங்கிறான், எப்பா என்னப்பா மாட்டு வண்டி நினச்சிக்கிட்டீங்க, இதை சாவி போட்டாக்கா இது அப்படியே அதுவாக போகுமாங்கிறான். அதுவாக போகுமா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஃப்ளைட்டை கீழே லேண்டிங்கில் ஒரு கார் மாதிரி ஓட்டி காமிக்கிறான். தானாக போகுதுடா, தானாக வருதுடா அப்படின்னு சொல்லி ரொம்ப வியப்பாக பார்க்குறாங்க.
இது முடிஞ்சுது. அடுத்தது ஒருத்தன் ஒரு பைலட்டு அந்த இடத்துக்கு வரான். வந்துட்டு இவங்கெல்லாம் தரையில் ஓட்டிகிட்டு இருக்கிறத பார்க்குறான். ஏடா என்னடா பண்ணுறீங்க அப்படிங்கிறான். இல்லைங்க, ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து மாடு கட்டி இழுத்தோம், அடுத்தது அவர் பெட்ரோல் ஊற்றி கீழெல்லாம் ஓட்டி காமிச்சிட்டாரு, ஓடுதுங்க அப்படின்னா. அது இல்லைடா, இது பறக்கிறதுடா, பறவைங்கிறதுல அது மாதிரி பறக்கிறது, பறக்குமா என்னங்க சொல்கிறீங்க வா அப்படின்னு சொல்லிட்டு எவனும் ஏறவே பயப்படுறான். சரி, அந்த ஆள் என்ன பண்ணுறாரு, ரன்வே வந்து சல்லுன்னு வந்து டேக் ஆஃப் எடுத்து மேலே பறந்துட்டு திரும்ப கொண்டு வந்து இறக்குறாரு. எல்லாருக்கும் அப்படியே வியப்பாக இருக்குது, ஏடா மேலே இப்படி பறக்குதே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க. கதை நல்லா இருந்துச்சா? இப்போது ஃப்ளைட் என்ன? ஃப்ளைட்டு தான் என் அறிவு, ஓகேவா? என்னுடைய அறிவை மாட்டு வண்டியாக பயன்படுத்துகிறேன்னா, டிராக்டராக பயன்படுத்துகிறேன்னா, இல்லை ரன்வேல வச்சு ஃப்ளைட்டாக பயன்படுத்துகிறேன்னா, மூணு மாதிரி பயன்படுத்தலாம். நான் என்ன மாதிரி நீங்கள் என்னென்ன மாதிரி பயன்படுத்திட்டீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். தப்பு சொல்ல, எப்படி பயன்படுத்துறதுனாலும் தப்பு இல்லை. ஆனால் ஃப்ளைட்டை முழுமையாக பயன்படுத்துறதுங்கிறது எப்பன்னா பறந்தாதான் அதோடைய என்ன சொல்கிறது, அதனுடைய முழுமையான செயல்பாடுங்கிறது பறக்கிறது தான்.